ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் மாதம் 13ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய ஒரு சில கிரக மாற்றங்களானது மீனராசினியர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து நீங்கள் தப்பிக்க முடியும், என்னெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படின்றத கண்டிப்பாக யாராலையும் உறுதியாக சொல்ல முடியாது. சொல்லப்போனால் யாராலையும் யூகித்து கூட பார்க்க முடியாத விஷயம்தான். அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா அதுக்கு மிக மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது இந்த ஜோதிடம் தாங்க. இந்த ஜோதிடம் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா யாராலையுமே யாரை பற்றியும் தெரிஞ்சிக்கவே முடியாது. அதுவும் குறிப்பாக அவங்களுடைய எதிர்காலம், அடுத்த பொழுது அது எப்படி இருக்கும் அப்படின்றத யாராலையுமே தெரிஞ்சிக்க முடியாது. ஸோ இது மாதிரி உங்களுடைய பலன்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ஜனனகால ஜாதகம் இருக்கணும். ஒருவேளை ஜனனகால ஜாதகம் இல்லாதவங்க கவலைப்படாதீங்க. மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்க என்னென்ன விஷயங்களை கேட்குறாங்களோ அதை நீங்கள் சரியாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான பலன்களை எளிமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ஜாதகம் அப்படின்ற இருந்தால் தான் அவங்களுடைய ராசி நட்சத்திரம் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ராசி நட்சத்திரத்தை வச்சு பார்க்கும் பொழுது தான் நிறைய விஷயங்களை நம்மளால் முழுமையாக பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான ஜனனகால ஜாதகத்தை வடிவமைத்து பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பர் ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, மீனராசினியர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். மீனராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் உங்களுக்கு சராசரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கான ஒரு நேரம்தான். அதாவது இது வரைக்கும் நீங்கள் சராசரியான முடிவுகளை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ அதை விட கொஞ்சம் மேம்பட்டதாக தான் இருக்கும். அதாவது ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நவம்பர் 16ஆம் தேதி வரைக்குமே சூரியனுடைய பயிற்சி உங்களுக்கு 8வது வீட்டில் தான் இருக்கும். ஸோ 8ல் சூரியன் இருக்கிறது மீனராசி நேயர்களே உங்களுக்கு சாதகம் கிடையாது. அதே நவம்பர் 16க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு அதிர்ஷ்ட வீட்டுக்கு மாறிடுவார். ஸோ இங்கிருந்து சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக தர முடியும். அவர் தரத்துக்கு தயாராகவும் இருப்பார். அதனால் நவம்பர் 16க்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதே போல் செவ்வாய் கிரகத்தினுடைய பயிற்சியும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்ட வீட்டில் தான் இருக்க போகுது. ஸோ அதிர்ஷ்ட வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நல்லதாகவே இருந்தாலுமே கூட அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா சொந்த ராசியில் இருக்கிறாரு, அதுவும் குருவுடைய பார்வையில் இருக்கிறாங்க. ஸோ செவ்வாய் கிரகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா கலவையான ஒரு பலன்கள் தான் கிடைக்கும். கலவையான பலன்களை விட கொஞ்சம் சராசரியான பலன்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் புதனுடைய பயிற்சி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 23ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்ட வீட்டில் தான் இருப்பாங்க.
அது வந்து ஒரு சாதகமான சூழ்நிலையாக வந்து கிடையாது. அதனால் நவம்பர் 23க்கு அப்புறமா தான் உங்களுக்கு 8வது வீட்டுக்கு வந்து போக போகிறாரு. அதுக்கப்புறம் ஒரு சில நிலைகளில் உங்களுக்கு மாற்றங்களை வந்து கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி புதனால் வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல் குருவினுடைய பயிற்சியும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. குரு உங்களுடைய ராசி அதிபதி. அவர் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நல்ல நிலையில் வந்து அமர்ந்திருக்காரு. ஸோ நல்ல பலன்களை தர விரும்புகிறாரு. அதே போல் சுக்கிரனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நவம்பர் 2லேருந்து 26 வரைக்கும் 8வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அதுக்கு முன்னாடி 7வது வீட்டில் இருப்பார். அதே நவம்பர் 26க்கு அப்புறமா அதிர்ஷ்ட வீட்டுக்கு வந்து மாறிடுவார். ஸோ இப்படி இந்த சூழ்நிலையில் இந்த சுக்கிரனை பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த இடமும் நல்லதான், இப்போ இருக்க போகிறதும் அடுத்து வரக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருந்திருக்கு. அதனால் இவரும் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தான் தர தயாராக இருக்கார். அடுத்ததாக இந்த மாதத்தினுடைய இறுதியில் நடக்கக்கூடிய சனி பயிற்சி. இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஸோ இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு முதல் வீட்டில் இருக்க போகிறாரு. நவம்பர் 28 வரைக்குமே சனி வக்ர நிலையில தான் இருப்பார். ஸோ எல்லா காரணங்களாலும் சனி பகவான்கிட்ட இருந்து நீங்கள் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் குரு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சனியின் மீது வலுவான செல்வாக்கை வந்து ஏற்படுத்துகிறாரு. ஸோ சனி பகவான் உங்களுக்கு கட்டாயமாக நல்லா தான் செய்வார், பயப்படாதீங்க. அதே போல் ராகு கிரகத்தினுடைய பயிற்சியும் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதே போல் கேது கிரகத்தினுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இது மாதிரி ராகு கேதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக பலன்கள் நல்லாவே இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சராசரியை விட கொஞ்சம் நல்லாவே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுலேயும் குரு வேற, உச்சம் பெற்ற குரு வேற உங்களுக்கு வக்ரகதியை வந்து அடைய போகிறாரு. ஸோ கண்டிப்பாக மீனராசினியர்கள் நிறைய நல்ல மாற்றங்களை தான் எதிர்பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். மீன ராசியாக இருந்தாலும் சரி, மீன லக்கணத்தில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த பலன்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மலைக்கோவிலுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சின்ன ஒரு இடமா கூட இருக்கலாம், ஆனால் நீங்கள் மலை பிரதேசங்களுக்கு தான் எங்கேயாவது போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதுபோல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக தான் அந்த பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நார்மலான ஒரு பயணத்தை விட ஆன்மீக ரீதியான பயணங்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு காசி, கயா, ராமேஸ்வரம் இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்புலாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மலை ஏற்றம் செய்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். பஞ்சமஸ்தானத்தில் குரு உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளோட நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தைங்க மூலமாகவும் உங்களுக்கு சந்தோஷங்கள் வந்து கிடைக்கும். அதே போல் திருமணமாகி ரொம்ப ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்போ குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் இருக்கும், ஆண் குழந்தைகள் இல்லாமல் இருப்பாங்க. ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு ரொம்பவே வந்து கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செய்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான யோகமும் இருக்குது. அதாவது மீனராசி நேயர்களுக்கு கர்மாவிற்கான கடன்கள் எல்லாம் தீரப்போகுது.
அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கர்மா கடன் எல்லாம் தீர்ந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு பாவங்கள் எல்லாம் அழியும் அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்கள், தெரிந்தோ தெரியாமலோ செய்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். கடன் கிடைக்கும். கேட்ட இடத்துல நீங்கள் கடன் வாங்க முடியும். கடனை வந்து அடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பும் வந்து இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு கடனை நீங்கள் இந்த டைமில் அடைப்பீங்க. நிறைய பேர் வந்து கல்விக்காக கடன் வாங்கியிருப்பாங்க, வீட்டு கடன் வாங்கியிருப்பாங்க. இந்த மாதிரியான கடன்கள் எல்லாம் வாங்கியிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வங்கியும் உங்களுக்கு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணும். வங்கியின் மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதே போல் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த டென்ஷன், மன அழுத்தம் இது எல்லாமே இந்த நவம்பருக்கு அப்புறமா எல்லாம் சரியாக போயிடும். ஸோ கவலைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். அரசு பணி தான் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சில மீனராசி மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான வாய்ப்புகள்லாம் இருக்குது. எதிர்பார்த்த காரியம் நடக்கும். எதிர்பார்த்தபடி நீங்கள் வேலைக்கும் போகலாம், படிக்கவும் செய்யலாம். கண்டிப்பாக அதுக்குரிய சம்பளமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசு சார்ந்த பணிகள் தான் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மீனராசிக்காரர்கள் எல்லாருமே இந்த நவம்பரில் வரக்கூடிய எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸையும் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ அரசு தேர்வுக்காக நீங்கள் என்னென்ன விஷயங்களை ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ நல்லபடியாக வந்து பண்ணுங்கள். ஏன்னா எக்கச்சக்கமான மீனராசி நேயர்களுக்கு இந்த டைமில் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக சூரியன் செவ்வாயும் தன்னுடைய சொந்த வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் இருக்க போகிறாங்க. ஸோ நல்ல நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். அதுவும் மீனராசி நேயர்களுக்கு சொல்லவே தேவையில்ல, நிறைய மாற்றங்கள் உறுதியாக கிடைக்க போகுது. இது வரைக்கும் நீங்கள் இழந்திருக்கக்கூடிய அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இப்போ வந்து அதிகமாக போகுது. ஸோ நிறைய தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். குழந்தைங்களோட நீங்கள் நட்பாக சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்க முடியும். அதே போல் குழந்தைங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் வந்து பிரச்சனைகளால் இருந்திருந்தாலுமே கூட நவம்பரில் வந்து அதுவும் 16க்கு அப்புறமாவே ரொம்ப நல்ல மாற்றம் இருக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அவங்கள பற்றின ஒரு மனக்கவலை உங்களுக்கு இனிமேல் தேவையில்லாதது, அது வந்து எல்லாம் மாறிடும். இதைத்தான் நீங்கள் செய்யணும், இதுதான் வந்து செய்ய போகிறீங்க அடுத்து அப்படின்றத எல்லாத்தையுமே இப்போ தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. ஸோ சரியான வழியும் சரியான பாதையும் நீங்கள் எப்போ தேர்ந்தெடுக்கிறீங்களோ, எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ, அப்போ தான் உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் சங்கடங்களும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல தெளிவானது கிடைக்கும். அதன்படி நீங்கள் நடந்துக்கும் பொழுது அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே வெற்றிகரமாக போய் முடிவடையும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களில் மாற்றங்களை மீனராசினியர்கள் கண்டிப்பாக இந்த நவம்பரில் வந்து சந்திக்க போகிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அபாயகரமான மாற்றங்களை கூட உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல யோகம் நிறைந்த ஒரு காலம். மீனராசி நேயர்களுக்கு நிறைய பரிசுகள் கிடைக்கும், நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும். வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, இதற்கான யோகங்கள் இருக்குது. நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் வரப்போகுது. அது எல்லாமே நல்ல வழியில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ நிறைய பேர் இந்த வாய்ப்புக்காக தான் வந்து காத்துட்ருக்காங்க. ஆனால் இப்போது அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. அப்படிங்கும் பொழுது சரியான வழியில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ உங்களுடைய வாழ்க்கை ஒருபடி முன்னேற்றம் அடையிறதுக்கு, ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். புத்திசாலித்தனமாக வந்து நடந்துக்கோங்க. அதாவது நடக்கிறது எல்லாமே வந்து நல்லதும் கிடையாது, நடக்க போகக்கூடியது எல்லாமே கெட்டதும் கிடையாது. ஸோ அதிலேருந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து பகுத்தாய்வு செய்து நமக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு பிரித்து பார்க்குறோமோ அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வெற்றியானது கிடைக்க போகுது. மீனராசி நேயர்கள் இந்த டைமில் அப்படி தான் நீங்களும் வந்து நடந்துக்கணும். ஸோ எல்லாரும் வந்து சொல்கிறது எல்லாரும் நடந்துக்கிறத வச்சு எதையும் வந்து முடிவு பண்ணிடாதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லவங்க வேஷத்தில் தான் வந்து தீமைகளை வந்து செய்துட்ருக்காங்க. அந்த ஒரு உண்மை விஷயங்களை நீங்கள் எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப பிரகாசமாக வந்து மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களால் முடிஞ்சால் மதுரைக்கு ஒரு முறை போய் மீனாட்சி அம்மனை தரிசனம் செய்துட்டு வந்துடுங்க. ஸோ மதுரைக்கே போய் தான் பண்ணணுமா அப்படின்றத அதுவும் கட்டாயம் கிடையாதுங்க. மீனாட்சி அம்மன் உங்களுடைய ஊர்லேயே வந்து சிலை வச்சுருக்காங்க, எங்கேயாவது இருக்குது அப்படின்னா அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்துக்கலாம். மதுரை மீனாட்சி அம்மனை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக அமையும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொது பலன்கள் தான். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஸோ அதுக்கான வழிகளையும் நம்ம முன்னாடியே கொடுத்துட்டோம், அதையும் மறக்காமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை வந்து பார்த்துருப்பீங்க. அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசி நேயர்களாகிய உங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை போல இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.